Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ குடமிளகாய் வச்சு நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு காய். இது இது நம்ம வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது பல வியாதிகள்லாம் உங்களுக்கு போகுது. இப்போ ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டு இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். கடலைப்பருப்பு நல்லா செவந்தோடனே இதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்து வரட்டும். இந்த capsicum அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் தோல் வந்து நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும். மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இரத்த சோகை உள்ளவங்க சாப்பிட்டு வரும்போது உடம்பு நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து அயன் இருக்குது, இதில் இதில் நார் சத்து இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இது ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடிக்கடி சாப்பிடும்போது ஹார்ட் ப்ராப்ளமே வராது. இப்போ இதில் வந்து நான் வந்து வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இந்த வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதை நீங்கள் வந்து காரம் போட்டு செய்கிறதா இருந்தாலும் காரம் போட்டு செஞ்சுக்கலாம். நீங்கள் உப்பு போட்டு இதை வதக்கிட்டு இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இதில் காரம் சேர்த்துக்கிட்டால் நீங்கள் சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க இந்த கேப்சிகம்மை வந்து இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து நீங்கள் வந்து க ரெட் கலரில் இருக்குது, க்ரீன் கலர், எல்லோ கலரில் இருக்குது. எல்லா இதில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு சத்து இருக்குது உங்களுக்கு. ரெட் கலரில் வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இப்போ குடமிளகாய் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக வேணாலும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்பாத்திக்கெலாம் நீங்கள் பெருசாக கட் பண்ணி வச்சுட்டாலும் அதுவும் நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் செய்யும்போது நல்லா காரம் போட்டுங்க, மிளகாத்தூள் போட்டு செஞ்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டு இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப விடக்கூடாது. தண்ணி ரொம்ப விட்டோம்னா அதனுடைய கலர் வந்து உங்களுக்கு மாறிடும். அதனால நீங்கள் வந்து தண்ணி தெளித்து விட்டுங்க. இல்லைன்னா ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துப்போம். பாருங்கள், இந்த அளவு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதிலே உங்களுக்கு வந்து வெந்துடும். இது சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து இது வந்து இந்த பொரியல் வந்து ரெடி ஆகிடும் உங்களுக்கு. ரொம்ப நாள் நீங்கள் மூடி வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த காய் வந்து சீக்கிரமே உங்களுக்கு வந்து வேகக்கூடியது. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். சீக்கிரமாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது சொல்லியிருக்கேன். இது அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த இரத்த சோகை போகும். ச அதாவது தோல் வந்து நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும். கண் பார்வை நல்லா தெரியும். உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் இதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் இப்போ வந்து இது காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதையும் இதோட நான் சேர்த்துட்றேன். உங்களுக்கு வந்து வேர்க்கடலை இருந்ததுன்னா வேர்க்கடலையை வந்து நீங்கள் பொடி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதோட வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துப்போம். தேங்காய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறேன்.
கலந்து விட்டால் உங்களுக்கு வந்து இந்த பொரியல் வந்து capsicum poriyal வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இது அடிக்கடி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டு வரும்போது வந்து உடல் எடை வந்து நமக்கு நல்லா குறைஞ்சி வரும். உங்களுக்கு சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து சாப்பிட்லாம். இது அவங்களுடைய சர்க்கரையுடைய சர்க்கரையுடைய அளவை வந்து இது வந்து கட்டுப்படுத்தும். இப்போ வந்து இந்த பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.